ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புறேன். இதில் நம்ம என்ன பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரெசல்யூஷனில் இப்போ வந்து சேது சார் வந்து 3 பேருக்கு சொன்னார், அதை பற்றி பேசலாம். ரயானுக்கு சொன்னது ஆல்ரெடி நம்ம பார்த்தோம். ஒருத்தர் ஒருத்தர் மற்றவங்களுக்கு சொல்லிட்டாங்க. பட் ஆனால் ரயானுக்கு யாரும் சொல்லுங்கிறதுனால ரயானுக்கு சேது சார் சொன்னார். அருணுக்கும் யாரும் சொல்லணும் போது அருணுக்கு சொல்கிறாரு, அப்புறம் பவித்ராக்கு சொல்கிறாரு, அப்புறம் மஞ்சரிக்கு சொல்கிறாரு. இவங்க 3 பேர் பற்றி தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அருணுக்கு வந்து என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் அவங்க ட்ரெஸ் வந்து கொஞ்சம் ஷைனிங்காக அந்த ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரிலாம் இருக்கும் போல். ஸோ அதை வந்து அதுலேருந்து ஆரம்பிக்கிறாரு. உங்கள் ட்ரெஸ் மாதிரியே நீங்களும் ரொம்ப அழகாக தான் இருக்கீங்க. பட் ஆனால் என்ன சொல்கிறது, நிறைய கற்றுக்கோங்க. சம்டைம்ஸ் நம்மளுக்கிட்ட அக்செப்டன்ஸ் இல்லாமல் இருக்கலாம், இது வரைக்கும் நம்மளுக்கு தெரியும்ல அப்படிங்கிறதா இருக்கலாம். தெரிஞ்ச விஷயத்தையும் நீங்கள் திருப்பி திருப்பி வந்து அது பண்ணுற மாதிரி இருக்கே தவிர புதுசாக எதையாச்சும் இன்னும் கற்றுக்கிட்டே இருங்க, நியூவாக கற்றுக்கோங்க. அது கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ நம்ம எதாவது சொல்ல இருக்கிறதே நம்ம அரைச்சமாகவே அரைச்சிட்டு இருக்கிறதுன்னு ஒன்று சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்கிற ஸ்கில்ஸே வச்சுக்கிட்டு அதை இன்னும் இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் அப்படின்றதோடு நிற்காம, இல்லை யாரோ புதுசாக சொன்னால் அதை அக்செப்ட் பண்ணுற இடத்துலையும் நீங்கள் நல்லா அப்சர்வும் பண்ணுறீங்க. பட் ஆனால் அதே மாதிரி மற்றவங்க பேசும்போது அப்சர்வ் பண்ணிட்டு உடனே ரியாக்ட் பண்ணாமல் அதை வந்து அந்த இடத்துல காது கொடுத்து கேட்க ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் பாதி நேரம் சைலண்ட்டாக இருக்கிறதே வந்து அந்த பிரச்சனையை பாதி சரி பண்ணிவிடும். அதுக்கப்புறம் அதில் எக்ஸ்ட்ரா இன்னும் ஆட் பண்ணணுமோ அதுக்கப்புறம் அதை ஆட் பண்ணி அந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணுங்கள். ஸோ உடனே வந்து ஓவராக ரியாக்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, கோவப்படணும்னு அவசியம் இல்லை. அதை வந்து பொறுமையாக சட்டிலாகவே ஹேண்டில் பண்ணலாம். அதுக்கு வந்து கொஞ்சம் ஸ்கில்ஸையும் நம்ம வந்து இருக்கிறது மட்டும் போதும் அப்படின்னு ஸ்டக் ஆகிடாமல், ஒரு இடத்துல ஸ்டக் ஆகிடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஸ்டக் ஆகிடாமல் எக்ஸ்ட்ரா இன்னும் கற்றுக்கலாம் அப்படிங்கிற அந்த லேர்னிங் ப்ராசஸில் இறங்குங்க, நியூவாக கற்றுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி ஒன்று சொல்கிறாரு. ஸோ அது நல்லா தான் இருந்ததுன்னு சொல்லணும். அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல அவர் சொல்லியிருப்பார், இன்றைக்கான எபிசோட்லேயும் இந்த நேற்று எபிசோடு அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, அருண் வந்து அவங்க பேரண்ட்ஸ் வந்து அதை பற்றி பேசும்போது சொல்வார், அருண் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லா ரொம்பவே நல்லா பிடிக்கும் அருணை. அருணோட அந்த கோவம், அந்த டீஸ் பண்ணுறது, அந்த பிஹேவியர் தான் எனக்கு பிடிக்காது, மற்றபடி அருண் எனக்கு ரொம்ப நல்லா பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். இந்த இடத்துலையுமே அந்த பக்குவத்தோடு தான் அருண் கிட்ட அவர் அட்வைஸ் பண்ண மாதிரி தெரிஞ்சிச்சு. ஸோ நீங்கள் இதெல்லாம் மாற்றிக்கிட்டா உங்கள் லைஃப்க்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறாங்கல்ல. அப்புறம் பவித்ரா கிட்ட வருவார். Manjari கிட்ட நான் வரேன், அப்புறமா வரேன். Manjari இஸ் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங், அதனால நான் அப்புறமா வரேன். பவித்ரா கிட்ட வருவார். பவித்ரா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, பவித்ரா நீங்கள் வந்து ஒரு கம்ஃபர்ட் நல்லா கேம் ஆடுறீங்க, எல்லாம் செய்கிறீங்க, ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் நீங்கள் லாக் ஆகிடுறீங்க, அந்த கம்ஃபர்ட் ஜோன் விட்டு வெளில வாங்க. இது நான் தான், இது நான் தான் நீங்கள் சொல்லிக்கிட்டே அங்கேயே ஸ்ட்ரக் ஆகிடுறீங்க. அப்படி இல்லாமல் என்னால் இதையும் பண்ண முடியுன்ற இடத்துக்கு நகர்ந்து வாங்க, அப்போ தான் வந்து நீங்கள் நிறைய இன்னும் பண்ண முடியும் லைஃப்பில் அப்படின்னு சொல்கிறத ரொம்ப நல்லா இருந்தது சொல்லலாம். அதுக்கப்புறம் இந்த இடத்துல மஞ்சரிக்கு இன்டெரக்டாக ஒரு சப்போர்ட்டும் பண்ணுவார். ஏன்னா பேரண்ட்ஸ் அந்த ஃப்ரீ டாஸ்க்லலாம் வந்து போனதுக்கப்புறம் Manjari பவித்ராவோட தம்பி வந்து சொல்லியிருப்பாங்க, Manjari அந்த முட்டையை வாயில் ஊற்றும் போது அது ரொம்பவே பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, ஆஷா இருந்தது அப்படின்னு சொல்லும்போது, இதில் ஏதோ ஒரு இடத்துல Manjari ஒரு இடத்துல மீன் பண்ணியிருப்பாங்க போல். அந்த டாஸ்க்லாம் நடக்கும்போது நான் அது பண்ணதுனால தான் பவித்ரா வெளில தெரிஞ்சாங்க, இல்லைன்னா அது வரைக்கும் அவங்க தெரியவே இல்லைன்னும் போது பவித்ராவோட ஃப்ரெண்டு உள்ளே வந்தாங்க இல்லைங்களா, அவங்க பேர் சம்யுக்தாவோ சமந்தாவோ ஏதோ சம்திங். அவங்க வந்து சொல்கிறப்போ மஞ்சரியை கூப்பிட்டே கொஞ்சம் ஹாஷாக சொல்லியிருப்பாங்க, Manjari நீங்கள் அதை அப்படி மீன் பண்ணீங்க, பவித்ரா வந்து நீங்கள் பண்ணது அந்த முட்டை டாஸ்கில் தான் தெரிஞ்சாங்க, இல்லைன்னா தெரியல, அது அப்படி இல்லை, அதுக்கு முன்னாடியே அவங்க டாஸ்க் விளையாடிட்டு தான் இருந்திருக்காங்க, நீங்கள் பண்ணதில் மேபி ஒரு பார்ட்டாக அவங்க தெரிஞ்சிருக்கலாம், அதனால் நீங்கள் பண்ணதுனால தான் அவங்க பெஸ்ட்டாக தெரிஞ்சாங்கன்னு இல்லை அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஹார்ஷாக தான் Manjari சொல்லியிருப்பாங்க. மஞ்சரியுமே வந்து அதுக்கு பெருசாக டிபேட்லாம் பண்ணாமல், இல்லை நான் அப்படி சொல்ல வரல, அது மூலமாக இன்னும் நல்லா தெரிஞ்சாங்கன்னு தான் சொல்ல வந்தேன் அப்படின்னு மாதிரி அவங்களும் சட்டில், அதாவது பெருசாக அந்த இடத்துல Manjari ஆர்கியூமெண்ட் பண்ணணும்னு அவங்களோட ஆர்கியூமெண்ட்ஸை எடுத்து வைக்கல. பட் ஆனால் அவங்க மீன் பண்ண வந்தது என்னென்னா, அதாங்க ஒரு என்ன சொல்கிறது, ஒருத்தங்க நல்லா விளையாடுறாங்க அப்படின்னாலுமே தங்களை தானே மோட்டிவேட் பண்ணிவிட்டு அந்த சுச்சுவேஷனை க்ரியேட் பண்ணுறதும், இல்லை அந்த சுச்சுவேஷன் வந்தால் தான் நம்ம எப்படி எப்படிப்பட்ட ஆளுங்கிறது தெரியும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது இல்லைங்களா. பவித்ரா வந்து அவங்க அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி அவங்க க்ரியேட் பண்ணலை, தானாக அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது தான் அவங்க தெரிஞ்சாங்க அப்படிங்கிறத தான் மீன் பண்ண வந்திருப்பாங்க Manjari. அது வரைக்கும் அவங்க ஸ்ட்ராங் பிளேயராக தங்களை காட்டிக்கிட்டாங்கன்னா பெருசாக இந்த இடத்துல அவங்க ஷைன் ஆகலை. ஆனால் அந்த பெஸ்ட் டெவில் அப்படிங்கிற இடத்துல Manjari அந்த முட்டையை உடச்சி ஊற்றவும், அதை தாங்கிக்கிற பட்சத்தில் பெஸ்ட் ஏஞ்சல் அப்படிங்கிற இடத்துல பவித்ரா அந்த பெஸ்ட் பர்ஃபார்மரை வாங்கும் போது தான் அவங்களுக்குள்ளே இருக்க அந்த பொட்டென்ஷியல் ஃபுல்லாக வெளில வந்துச்சுன்னும் போது அந்த வாரம் தான் அவங்க பெஸ்ட்டாக தெரிஞ்சாங்கன்றது யதார்த்தமான உண்மை தான். அது வரைக்கும் அவங்க கேம்குள்ளே இருந்தாலும், Manjari வந்து வைல்டு கார்டு என்ட்ரியாக இருந்தாலும், இவங்க ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லேருந்து கேம் ஆடினாலும், தர்ஷிகா அன்ஷித் அவங்க கூட இருந்தாலுமே இவங்களுக்கான பொட்டென்ஷியல் தெரிஞ்சது மஞ்சரியோட அந்த ஒரு டெவில் டாஸ்கில் தான் இவங்களோட அந்த ஒரு பொட்டென்ஷியல் வெளில தெரிஞ்சதுங்கிறது யதார்த்தமான உண்மை. அப்படின்னும் போது இதை ஒத்துக்க பவித்ராக்கு மனசு இல்லைனாலும் அவங்க ஃப்ரெண்டுக்கு மனசு இல்லைனாலும் இதுதான் யதார்த்தமான உண்மை. இந்த இடத்துல ஃபுல் கிரெடிட்டும் Manjari எடுத்துக்கிறதுன்றது இல்லை. ஆனால் Manjari அதை செய்ய போக தான் பவித்ராவோட பொட்டென்ஷியல் வெளில வந்ததுன்றது உண்மை. அப்படின்னும் போது இதை வந்து சேது சார் இங்கே வந்து அதுக்கான விளக்கத்தையும் வந்து அழகாக அட்ரஸ் பண்ணியிருப்பார் பவித்ரா கிட்ட. நீங்கள் உங்களுக்கான கம்ஃபர்ட் ஜோன்லேயே லாக் ஆகிடாதீங்க, இது நான் தான் சொல்லி ஸ்டக் ஆகாமல் உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸை நீங்களே க்ரியேட் பண்ணுங்கள். இப்போ Manjari வந்து முட்டை ஊற்றுற வரைக்கும் Manjari மாதிரி யாராவது வந்து அந்த முட்டையை ஊற்றி தான் உங்களை பெஸ்ட்டுன்னு காட்டணுன்றதுக்கு இடத்துக்கு போகாமல் நீங்களாக அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை க்ரியேட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லும்போது Manjari சொன்ன அந்த விஷயந்தான் சரி, இல்லை Manjari பண்ணதுனால தான் நீங்கள் வெளில தெரிஞ்சிங்க. ஸோ அந்த டைம் வரைக்கும் வெயிட் பண்ணாமல் நீங்களாக ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து ஒரு விஷயத்த பண்ண ஆரம்பிங்க அப்படின்னு சொன்னது ரொம்ப நல்லா இருந்தது. இப்படி எல்லாருக்கும் சொல்கிற பட்சத்தில் Manjari நடுவில் அவங்க எழுந்துக்குவாங்க, அவங்க எழுந்து சார் எனக்கு சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கக்கிட்ட வந்து Manjari உங்களுக்கு சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை Manjari, நீங்கள் ரொம்ப நல்லா அழகாக எல்லாம் பண்ணுறீங்க, நல்லா செய்கிறீங்க, என்ன சொல்கிறது, சிந்திச்சு அழகாக செயல்படுறீங்க அப்படிங்கிறத ரொம்ப நல்லா சூப்பர் கிரெடிட்டாக எடுத்து வச்சுருப்பாரு. எனக்குமே அப்படி தான் தோணுது. இந்த கேமை பொறுத்த வரைக்கும் டிசர்விங் கண்டஸ்டன்ட்ஸ் அப்படின்னு நான் சொல்லுவேன்னா டாப் 3ல் முத்து வந்து ஓட்டிங்கில் வந்துட்டு இருந்தாலும் அதுக்குள்ளே நான் போகலை. ஆனால் என்னோடய பர்சனலில் லேடிஸ் தான் வரணுன்ற சாய்ஸில் நான் எடுத்து வைக்கிற பட்சத்தில், ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஜென்ஸ் எல்லாருமே சேஃப் கேம் தான் ஆடினாங்க, முத்துவும் அதை தான் பண்ணார். யாருமே சேலஞ்சை ஃபேஸ் பண்ணவே இல்லை. ஏன் அருண் வந்து வன்மத்தை கொட்டும் போது அந்த 2 வாரத்திலே வந்து முத்து ரொம்ப டவுனாகி அழுததெல்லாம் சோஷியல் மீடியாவில் போடுறாங்க. அருண் வந்து திருப்பி திருப்பி வன்மத்தை முத்து மேலே கொட்டுறாருன்னு. ஏன் அந்த வீட்டில் வேறு யாருமே வன்மத்தை சம்பாதிக்கலையா? நான் கேட்குறேன், முத்து சம்பாதிக்கும் போது மட்டும்தான் உங்களுக்கு எல்லாம் அவ்வளோ ஹார்ட் ஃபீலிங்ஸ் ஆகுதா? இல்லை முத்து கஷ்டம்னும் போது மட்டும்தான் முத்து ஃபீல் பண்ணும்போது தான் உங்களுக்கு அருணோட விஷயம் தெரியுதா? ஏன் இதே அருண் ஜாக்லினுக்கு பண்ணும்போது உங்களுக்கு தப்பாக தெரியலையா? இதே அருண் மஞ்சரிக்கு பண்ணும்போது உங்களுக்கு தப்பாக தெரியலையா? ஏன் இதே அருண் அருண் விஷால் எல்லாம் சேர்ந்து சௌந்தர்யாவை கலாய்க்கும் போது அந்த அந்த லாக்குக்குள்ளே தெரிஞ்சோ தெரியாமல சௌந்தர்யா மாட்டிக்கிற பட்சத்தில் அது தீபக்குமே இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி அந்த பிங்க் விஷயம் அப்படின்னு, அந்த பிங்க் ஷர்ட் விஷயம் அப்படின்னு வரும்போது வீக்கெண்டில் வந்து நின்று என்ன சொல்கிறது, சாரி சௌந்தர்யா கேட்டாங்க கேட்கலாங்கிறத மீறி சௌந்தர்யாவை சாரி கேட்க வச்சே ஆகணும் அப்படிங்கிற இடத்துக்கு கொண்டு வந்த தீபக்கோட வன்மம் சௌந்தர்யா மேலே ஜாக்லின் மேலே உங்களுக்கு தெரியலையா அப்படின்னும் போது முத்து மேலே காட்டுற அந்த ஓட்டிங்கோ அந்த சாஃப்ட் கார்னரோ ஏன் உங்களுக்கு வந்து கேர்ள்ஸ் சைடில் அதே சேலஞ்சஸையும் அதே வன்மத்தையும் ஃபேஸ் பண்ணுற ஜென்ஸ் கேர்ள்ஸ் சைடில் உங்களுக்கு ஏன் தெரியல அப்படிங்கிறது என்னோட பெரிய கொஸ்டினாகவே இருக்குது இந்த பிக் பாஸ் ஷோவை பொறுத்த வரைக்கும். அப்போ அதே மாதிரி என்ன சொல்கிறது, மஞ்சரியுமே அந்த செங்கல் டாஸ்கில் எந்த அளவுக்கு எஃபோர்ட் போட்டிருக்காங்கன்னா, ராணுவ மஞ்சரின்னு சேர்ந்து ஆடுற பட்சத்தில் அந்த இடத்துல Manjari எல்லாருமே போய் தாக்கி, அருண் ஆகட்டும் ஜெஃப்ரி ஆகட்டும் போய் தாக்கி அந்த ஒரு மோடுக்கு தான் கொண்டு போனாங்க. ஆனாலுமே கேம் ஸ்பிரிட் அப்படிங்கிற இடத்துல Manjari ரொம்பவே ஸ்போர்ட்டிவாக அதை எடுத்துக்கிட்டதுனால பெருசாக அவங்க யாரை பற்றியும் கம்ப்ளைண்ட் பண்ணலை. ஏன் அந்த பொம்மை டாஸ்க்லேயுமே அதுதான் நடந்தது. அப்பயுமே ஒரு இடத்துல அவங்க கீழே விழுந்திருப்பாங்க. பொம்மை டாஸ்கில் ஒரு இடத்துல விழுந்து தலையில் கொஞ்சம் அடிபட்டு ஒரு செகண்ட் உட்காந்துருப்பாங்க. அப்புறம் கன்ஃபெஷன் ரூம் போய் வந்து தான் சரி பண்ணியிருப்பாங்க. இது அவங்க அம்மா உள்ளே வரும்போதுமே சொல்லியிருப்பாங்க, அந்த இடத்துல உன்னை தள்ளி விட்டது ஆனந்தி தான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகே, அது கேம் ஸ்பிரிட்ல அந்த தள்ளு முள்ளு நடக்கிறது சகஜம் தான். ஆனால் வெளிலேருந்து பார்க்குறா அவங்க ரிலேட்டிவ்ஸ்க்கோ அவங்க பேரண்ட்ஸ்க்கோ அவங்கள சம்மந்தப்பட்டவங்களுக்கோ அது எப்படி ஹர்ட் ஆகும் அப்படின்னும் போது உள்ளே இருக்கவங்களுக்கு தெரியாது டாஸ்க்குன்னு, வெளில இருக்கவங்களுக்கும் தெரிஞ்சாலும் அது மனசோட பேச்சை கேட்கணுமா புத்தியோட பேச்சை கேட்கணும் போது ஆப்வியஸாக மனசு அந்த இடத்துல போய் நின்றுடும். நம்மளுக்கு பிடிச்சவங்களுக்கு அடிப்படுது, நம்மளுக்கு பிடிச்சவங்க கீழே விழுறாங்க, நம்ம பிடிச்சவங்களை யாரோ காயப்படுத்துறாங்க அப்படின்னும் போது அந்த இடத்துல அவங்க அம்மாவோட வலியை பார்க்க முடிஞ்சுது. அப்போ கீழே விழுந்து அவங்க தலையில் இது பண்ணும்போது அந்த முதுகு, அதுக்கப்புறம் அந்த முதுகுலலாம் வந்து என்ன சொல்கிறது, அந்த சங்கல் டாஸ்கில் அன்ஷிதா மேலே ஜாக்லின் ஒருத்தங்க மேலே ஒருத்தர் படுத்துருக்கும்போது அந்த முதுகு அந்த கை மாட்டிக்கிற பட்சத்தில் அவங்க அம்மாலாம் அவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்குமே சிசேரியன் தான் அப்படின்ற பட்சத்தில் மஞ்சரிக்கு அந்த இடத்துல இது வந்து ஜாக்லினுக்கு ஒரு இடத்துல கேஷுவலாக கேட்டிருப்பாங்க, உனக்கு என்ன சிசேரியனா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஆமான்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ சிசேரியன் போது அந்த பேக்கில் அந்த முதுகுல இந்த இன்ஜெக்ஷன் போட்டு அந்த பெயின் எப்படி இருக்குன்னு கேர்ள்ஸாக இருக்க எல்லாருக்குமே தெரியும். அப்போ வந்து ரொம்பவே அவங்களுக்கு முடியாமல் இருந்ததா மஞ்சரிக்கு, அவங்களால எழுந்துக்க கூட முடியாது, உட்கார கூட முடியாதுன்ற அளவுக்கு ரொம்பவே பெயினை வந்து பண்ணியிருக்காங்க. அப்படி இருந்துமே இந்த கேம் ஸ்பிரிட்னு வரும்போது நான் ஒரு பொம்பளை இல்லை, எனக்கு வந்து அந்த முதுகில் அந்த இது இருக்குது, விஷயம் இருக்குது, எனக்கு வலி இருக்குது அப்படின்னு எந்த இடத்துலையுமே அவங்க தன்னை டவுன் பண்ணிக்காமல் தன்னோட வீக்னஸை எடுத்து வைக்காமல் எல்லாருக்கான ஈக்குவல் டஃப் கொடுத்துருக்காங்க. அப்படின்னும் போது அவங்க அம்மாலாம் அந்த டாஸ்க்கு பார்க்கும்போது, அந்த செங்கல் டாஸ்க்லாம் பார்க்கும்போது எங்கே திருப்பி வந்து மஞ்சரிக்கு அந்த மாதிரி முதுகில் வந்து அதாவது ரொம்ப அந்த ஹாஷான் அதாவது அந்த சென்சிட்டிவான இடத்துல பட்டுட்டு எங்கே திருப்பி அந்த பழைய மாதிரி அவங்களுக்கு ஏதோ அஃபெக்ட் ஆயிருமோ அந்த முதுகில் அப்படின்ற மாதிரிலாம் பயந்துட்டு இருந்ததெல்லாம் அவங்க சொல்லியிருப்பாங்க. அவங்க உள்ளே வரப்போ 24/7 இதை காட்டினாங்க, சொல்லியிருப்பாங்க. அப்படின்னும் போது இந்த இடத்துல டாஸ்க்குக்காக ஆகட்டும், என்ன சொல்கிறது, ஒரு மென்டல் ப்ரெஷர் ஆகட்டும், மற்றவங்களோட வன்மத்தை சம்பாதிக்கிறதாகட்டும், இல்லை சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணுங்கிறதுக்காக ஸ்டபனாக நின்னதாகட்டும், இதெல்லாம் கேர்ள்ஸ் நிறைய பேர் உள்ளே பண்ணியிருக்காங்க. ஏன் பவித்ரா கூட இப்போ அதை ஹேண்டில் பண்ணிட்டு தான் இருக்காங்க. எல்லாரும் பவித்ராவை நீ சரியா ஆடல சரியா ஆடல அப்படி இப்படின்னு சொல்லும் போதுமே அவங்களுக்கான பொட்டென்ஷியல் அவங்க ஏதோ ஒரு இடத்துல அவங்களோட ட்ரை அவங்க கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்கன்னும் போது இந்த அளவுக்கு எஃபர்ட் பாய்ஸ் டீமில் யாருமே கொடுக்கவே இல்லை அப்படிங்கிறது என்னோட ஸ்ட்ராங்கான ஒப்பீனியன். அது அருண் ஆகட்டும், விஷால் ஆகட்டும், தீபக் ஆகட்டும், முத்து ஆகட்டும், ஏன் ரயான் வந்து பேசிகிட்டு இருக்காரே தவிர அவருமே பெருசாக அந்த பொட்டென்ஷியல் ஜாக்லின் போட்ட அளவுக்கு எஃபோர்ட் செங்கல் டாஸ்கில் போட்டாருன்னு கேட்டால் எஃபோர்ட் போட்டார். ஆனால் ஜாக்லின் அளவுக்கு போடலை. ஏன்னா ஜாக்லின் அந்த கேர்ள்ஸ் 4 பேர் கொடுத்த டஃபுக்கு ஈக்குவலாக பாய்ஸ் யாருமே கொடுத்துக்கல. இதில் கேர்ள்ஸ் அடித்து விளையாடினாங்கன்னு நம்ம சொல்லிட முடியாது. அது டாஸ்க்குன்னும் போது அடித்து விளையாடுறது பாய்ஸ் அடித்து விளையாடினா அது ஹீரோயிசம்னு நீங்கள் சொல்லுவீங்கன்னா, கேர்ள்ஸ் வந்து அந்த டாஸ்க்காக பார்த்து அந்த எஃபோர்ட் ஃபுல் பொட்டென்ஷியல் கொடுக்குறாங்கன்னா நம்ம அதுக்குமே ஹேட்ஸ் ஆஃப் பண்ணி தான் ஆகணும். அப்படிங்கிற பட்சத்தில் இந்த சீசனில் டிசர்விங் கண்டஸ்டன்ஸாக நான் கேர்ள்ஸை தான் பார்க்குறேன். பட் ஆனால் நம்ம சொல்கிறத யாரும் கேட்க போகிறதில்ல. ஓட்டிங் ப்ராசஸ்லையுமே நிறைய பேர் பிளைண்டாக ஓட்டு பண்ணுற பட்சத்தில் இதை நம்ம மாற்றலாம் முடியாது. சொசைட்டி எப்பயுமே வந்து ஃபேர் அன்ஃபேருக்கு நடுவில் ட்ராவல் ஆகிட்டு இருக்குமா அப்படின்னு கேட்டால், ஃபேர் அன்ஃபேர் அப்படிங்கிறத மீறி பிடிச்சவங்க பிளைண்டாக வந்து எதையோ ஒன்று செய்கிறவங்க அப்படிங்கிற இடத்துல தான் society majority of the people இருக்காங்க. அப்படின்னும் போது இதில் நம்ம சொசைட்டியை மட்டும் தப்பு சொல்ல முடியாது. அந்த ஷோவை 24/7 காட்டுறது ஒன்றாவும் 1 hour ஷோவில் காட்டுறது ஒன்றாவும் பிக் பாஸ் டீம் காட்டும் போது 1 hour show பார்க்குறவங்களுக்குலாம் பாதிக்கு பாதி தான் தெரியுமே தவிர மிச்ச பாதி என்ன நடந்துச்சுன்னு தெரியாத பட்சத்தில் அவங்களோட ஓட்டிங் பிளைண்டாக தான் இருக்கும். அப்படின்னும் போது இந்த இடத்துல நிறைய டிசர்விங் கண்டஸ்டன்ட்ஸ் அடி வாங்குறாங்கன்றது யதார்த்தமான உண்மை தான். அப்படி இருக்கிற பட்சத்தில் மஞ்சரியோட நல்ல ப்ளே இருக்குது அப்படின்னு அதை ரெக்கக்னைஸ் பண்ணுற இடத்துல இன்றைக்கி ஹோஸ்ட் Manjari கொடுத்த அப்ரிசியேஷனாக தான் நான் அதை பார்க்குறேன். அவங்க டைட்டில் வின் பண்ணுறாங்க, டாப் 5ல் வராங்க வரல, பட் ஆனால் அவங்க அவங்களுக்கான டஃப்பை சூப்பராக கொடுத்துருக்காங்க அந்த கேமில். அவங்க ஒரு நல்ல ஹியூமன் பீயிங்காக வந்து ஒரு நல்ல கிளாரிட்டியோடு அந்த கேம் ஆடுறாங்க, நல்ல கிளாரிட்டியோடு மற்றவங்க கூட அப்ரோச் பண்ணுறாங்க, அந்த கம்யூனிகேஷன் ஸ்கில் அந்த அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் நல்லா இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் இதை வந்து ஹோஸ்ட் வந்து Manjari கொடுத்த அப்ரிசியேஷனாக தான் நான் பார்க்குறேன். ஓவரால் கேம்லேயும் சரி, ஒரு பர்சனலாகவும் சரி, அப்படி தான் நான் இதை பார்க்குறேன். Manjari தனக்கான ஏதாவது சொல்லுங்கள் சார், யாருமே எதுவுமே சொல்ல சார் அப்படின்னும் போது உங்களுக்கு சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லைம்மா, நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க, ரொம்ப ஆழமாக சிந்திச்சு விளையாடுறீங்க, சிந்திச்சு பண்ணுறீங்க, அப்படி ஒரு விஷயம் உங்களுக்கு ஏதாச்சும் மாற்றிக்கணும்னு தோணுனா கூட அதை நீங்களே மாற்றிக்கிறீங்க. நிஜமாவே எனக்கு ஒன்றுமே இல்லை Manjari உங்ககிட்ட சொல்கிறதுக்கு, ரொம்ப அழகாக இருக்கீங்க அப்படின்னு சொன்ன விதம் ஹேட்ஸ் ஆஃப் டு மஞ்சரின்னு சொல்லணும். அதே மாதிரி மஞ்சரிக்கான அந்த நியாயமான ரெக்கக்னேஷனை கொடுத்த சேது சாருக்கும் ஹேட்ஸ் ஆஃப் தான் கொடுக்கணும். இதில் வெளில மஞ்சரிக்கு ஓட்டிங் இல்லை அப்படிங்கிறது சேது சாருக்குமே தெரியும். அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் நல்லா கேம் ஆடுறவங்களுக்கெல்லாம் ஓட்டிங் வெளில வரமாட்டது, ஒன்றுமே பண்ணாதவங்களுக்கெல்லாம் ஓட்டிங் வருது அப்படிங்கிற கடுப்பும் கோவமும் அங்கங்கே நம்மளால் சேது சார்கிட்ட பார்க்க முடியுது. இது எந்த இடத்துல பார்க்க முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனந்தி கிட்ட பார்க்க முடிஞ்சிருக்கும், சாச்சனா கோட்டிங் வரல அப்படிங்கிற இடத்துல பார்க்க முடிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து மஞ்சரியுமே அதில் அடி வாங்க போகிறாங்க, ஓட்டிங் இல்லை அப்படின்னும் போது பார்க்க முடியுது. அப்படின்னும் போது ஸோ இதில் ஒன்றுமே பண்ணாமல் ஓட்டிங் யார் யாருக்கெல்லாம் வருதுன்னா விஷாலுக்கு வருது, சௌந்தர்யாவுக்கு வருது, ராணுவுக்கு வருது அப்படின்னும் போது ஏன் சத்யாக்குமே 70 டேஸாக வந்துட்டு இருந்திருக்கு அப்படின்னும் போது ரஞ்சித் சாருக்குமே வந்துட்டு இருந்திருக்கு அப்படின்னும் போது மிக்சர் கண்டஸ்டன்ஸ்லாம் உள்ளே இருக்கும்போது டிசர்விங் கண்டஸ்டன்ஸ்க்கு ஏன் ஓட்டு வரலங்கிறது சேது சாரோட ஒரு ஆழமான வருத்தமாக இருக்குது. அது அவரோட வார்த்தைகள்லையோ இல்லைனா வந்து கருத்துக்கள்லையோ வெளிப்படுத்து அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இதை அவரால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னாலுமே அவர் பர்சனலாக எங்கெல்லாம் அப்ரிசியேஷன் கொடுக்கணுமோ அங்கே அதை கொடுத்துட்றாரு அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க. இது ஆனந்திக்கு அவர் அப்படி தான் கொடுத்தாரு, சாச்சனாக்காகட்டும், அதுக்கப்புறம் அன்ஷிதாக்காகட்டும், இப்போ வந்து மஞ்சரிக்காகட்டும் அவர் கொடுக்கறத நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூலுமே அவருக்குமே ஃபேவரட் கண்டஸ்டன்ஸ் இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத மீறி இந்த கேமை யார் யாரெல்லாம் ஆடுறாங்க, இந்த கேமுக்கு யார் யாரெல்லாம் டிசர்விங் அப்படின்னு அவருக்கு ஒரு புரிதல் இருக்குது. அது அவரோட வார்த்தைகளில் வெளிப்படுது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. Thank you guys.